முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி velmaaral நடத்திய பல பெரிய பெரிய அதிசயங்கள் தான் இந்த வீடியோ முழுக்க பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தான் லாஸு, இப்போ நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைனாலும் கண்டிப்பாக இந்த வீடியோ முடிவில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுவீங்க. அந்த மாதிரி தேர்ந்தெடுத்து நம்ம முருகப்பெருமான் மேலே இருக்கிற நம்பிக்கையை பல மடங்கு அதிகப்படுத்தக்கூடிய பல வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம். ஸோ எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த சகோதரி அவங்க வயசு இருபத்தி ரெண்டு வயசு தான் ஆகுது. இந்த சின்ன வயசில் முருகப்பெருமான் எவ்வளோ பண்ணியிருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது நினச்சா ஒரு செகண்ட் பார்த்திங்கன்னா ஒரு பர்சன்ட் பொறாமையாக கூட இருக்குது. அவ்வளோ ஒரு பெரிய கொடுப்பினை சகோதரிக்கு. அவங்க சின்ன வயசுலேருந்தே வந்து முருக பக்தர், சிவபக்தரும் கூட. ரெண்டு பேரையும் சரிக்கு சமமாக பிடிக்கும். ரெண்டு பேரும் இவங்க அவங்க சளைச்சவங்க கிடையாது அப்படிங்கிற மாதிரி முருகப்பெருமானை அண்ணன் சொல்கிறாங்க, சிவபெருமானை அப்பான்னு சொல்கிறாங்க. அவங்க வாயில மட்டும் சொல்லலை, அவங்க உணர்வுபூர்வமாக உணர்ந்து அது மாதிரி தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. சகோதரி எம்எஸ்சி சைக்காலஜி வந்து படிச்சுட்ருக்காங்க. அவங்களோட எண்ட் ஆஃப் the கோர்ஸில் வந்து இருக்காங்க இப்போது. ஸோ இப்போது அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, அவங்க நெட் எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு எலிஜிபிலிட்டிக்காக ஒரு எக்ஸாம் வந்து எழுதுகிறாங்க. இந்த சமயத்தில் தான் வந்து அவங்களுக்கு ஒரு சிக்கல் வருது. அவங்க ஆறு மாதம் ப்ரிப்பேர் பண்ணி எழுத வேண்டிய எக்ஸாமுக்கு ரொம்ப பதினஞ்சு நாள் மட்டும்தான் டைம் இருக்குது. இப்போ தான் அவங்களுக்கு velmaaral அப்படிங்கிற ஒரு விஷயமும் அவங்க லைஃப்குள்ளே வருது. அதுக்கு அறிமுகமாகறாங்க. நம்ம சேனல் வீடியோஸ் நிறைய பார்க்குறாங்க. எனக்கு போன வருஷம் velmaaral பண்ண பல அதிசயங்களை இன்ன வரைக்கும் அவங்க அப்படியே ஞாபகம் வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்க எல்லா வீடியோவும் ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு மனசில் அழுத்தம் திருத்தமாக பதிஞ்சிருது, வேல்மாறல்னால நமக்கு இந்த எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நம்புகிறாங்க. அதே மாதிரி பதினஞ்சு நாள் மட்டுமே விடாமுயற்சியோடு படிச்சுட்டு ஒரு பக்கம் வேல்மாறலும் படிக்கிறாங்க. அவங்க கிளாஸ்லேருந்து ஆறு பேர் வந்து ப்ரிப்பேர் பண்ணி எழுதுனவங்களை கூட ஆக்சுவலாக அவங்க கிளியர் ஆகலை. ஆனால் சகோதரி கிளியர் பண்ணிடுறாங்க. அவங்க பிஹெச்டிக்காக எலிஜிபிலிட்டி அவங்களுக்கு த்ரூ ஆயிடுது. ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் நடக்குது. இதுக்கு velmaaral மட்டுமே காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. சகோதரிக்கு இன்னும் ஒரு விஷயமும் உண்டு. அவங்களுக்கு பொதுவாகவே அவங்களுடைய அவங்களுடைய க கனவுகள் வந்து அடிக்கடி பலிக்கும். அந்த மாதிரி வந்து அப்படியே தெள்ள தெளிவாக முன்னாடியே நடக்கும். எனக்கு வந்து கனவு மூலமாக நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அவங்க வந்து ஆல்ரெடி எம்எஸ்சி சைக்காலஜி வேறு. ஸோ அவங்களுக்கு அவங்க பேசும்போதே என்கிட்ட அனுப்பிச்ச வாய்ஸ் நோட்லேயே வந்து அவங்களோட பேசுகிற அப்ரோச்சே பார்த்திங்கன்னா அவ்வளோ மெச்சூர்டாக அவங்க சைக்காலஜி தெரிஞ்சு அவங்க பேசுகிறாங்க அப்படிங்கிறது அவ்வளோ நல்லா தெரிஞ்சுது. இது ஏன் அப்படின்னு சொல்கிறேன், இது ஏன் இந்த விஷயம்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு முருகப்பெருமானுடைய விஷயங்கள் பல அற்புதங்கள் நடக்கும்போது அதை வந்து அதை புரிஞ்சுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனப்பக்குவம் வேணும். அது சகோதரிக்கு நிறைய இருக்குது. வயசு சின்னதாக இருந்தாலும் அவங்களுக்கு அவ்வளோ மெச்சூரிட்டி இருக்குது. முருகப்பெருமானுடைய லீலைகளை அழகாக புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு இன்டர்ன்ஷிப் பண்ணணும். So end of the course இல்லையா, லாஸ்ட் இயர் அப்படிங்கும்போது இன்டர்ன்ஷிப் பண்ணணும். அதனால் வந்து வீட்டுக்கிட்டேயே வந்து கொஞ்சம் ஊர் அவங்க ஊருக்கிட்டேயே இருக்க மாதிரி பார்க்கலான்னு முடிவு பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க வீட்டிலேருந்து அவங்க தான் ஃபஸ்ட் டைம் வந்து வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க. அவங்களுக்கு அம்மா அப்பா தவிர வந்து ரெண்டு தம்பிகள். தம்பி அம்மா அப்பாவை விடவே தம்பிகள் மேலே அவ்வளோ பாசமாக இருக்காங்க. ஸோ வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ அவங்க வந்து நம்பி இருக்கிறது முருகப்பெருமானை மட்டும்தான். அதனால் வந்து அவங்க திருச்சிக்கு தான் ஆக்சுவலி இன்டர்ன்ஷிப்காக வந்து போகிறாங்க. ஸோ போகும்போதே வந்து முத முறையாக போகும்போது அவங்களுக்கு இனம் புரியாத பயம் எல்லாமே இருக்குது. அப்போ என்னென்னா அவங்களுக்கு ஒரு ஒரு முஸ்லீம் சகோதரி ஒருத்தங்க ஒரு நண் நண்பராக கிடைக்கிறாங்க. அவங்க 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 மதத்து மேலே விடாத பற்று எல்லாம் கொண்டவங்க. சகோதரி நம்ம மதத்து மேலே பற்று கொண்டவங்க அப்படி இருக்காங்க. ஸோ அவங்க கண்டிப்பாக ரிலீஜியஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரெண்டு பேரும் கனெக்ட் ஆக முடியாது. ஸோ இவங்களுக்கு அது அதெல்லாம் பிரச்சனையே இல்லை, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன். ஏன்னா நான் வேல் வச்சு வழிபடணும், velmaaral படிக்கணும், அது அவங்களுக்கு கண்டிப்பாக புரியாது, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அவங்க கூட தான் ஒன்றா திருச்சிக்கு ட்ராவல் பண்ணுறாங்க. அந்த சகோதரி வந்து ஃபேமிலியோடு வர்றாங்க. இவங்க இந்த சகோதரி வந்து நான் தனியாக போகிறாங்க. அவங்க காரில் போகும்போதே அவங்களுக்கு இனம் புரியாத ஒரு பயம் வருது. அப்போது அவங்க கையில் எடுத்த விஷயம் தனித்து வழி நடக்கும் அந்த பாடல் தான். ஸோ அது வந்து நான் வேல் வந்து என் பின்னாடி வந்தது எல்லாமே நான் சொல்லியது அவங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கு. அப்போ வந்து அவங்க போகும்போது காரில் போகும்போதே தனித்து வழி நடக்கும் பாட்டை வந்து நிற்காம வந்து சொல்லிகிட்டே போகிறாங்க. அப்போ தான் என்ன ஒரு அதிசயம் அப்படின்னா, அவங்க போகிற வழி எல்லாமே நாலு பக்கமுமே ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு வண்டி போகும்போது நமக்கு முன்னாடி இருக்கிற பஸ்ஸோ லாரியோ வந்து யாம் இருக்க பயமேன் முருகர் படம் எல்லாம் வந்து போட்டு நம்ம பார்த்துருக்கோம், அதுக்கே சந்தோஷப்படுவோம். ஆனால் சகோதரி சொல்கிறாங்க, முன்னாடி பின்னாடி மட்டும் கூட கிடையாது, சைடில் கூட பைக்கில் கூட எனக்கு வந்து murugan துணைக்கு வந்தார். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வாட்டி மேக்ஸிமம் பாசிபிள் டைம் வந்து நாலு பக்கமே வந்து எனக்கு வண்டி வந்தது. நாலு பக்கமே முருகர் பேரோ வாசகமோ போட்ட வண்டி தான் எனக்கு வந்தது. அதை என் லைஃப்பில் மறக்கவே முடியாது. அதுவே ஒரு மிகப்பெரிய அதிசயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவா இப்படி இப்படி வந்து அவங்க வந்து திருச்சி போயிடுறாங்க. அங்கே போகும்போது அங்கே போனோன்னே ஒரே ஒரு ரூம் தான் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் ஹாஸ்டலில் ஆக்சுவலாக ஹாஸ்டல் போய் பார்க்கும்போது ஒரு ரூம் தான் இருக்குது, நீங்கள் அங்கே தான், உங்களுக்கு வேறு சாய்ஸ் கிடையாது, நீங்கள் அங்கே தான் தங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல, அந்த ரூம் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, கடைசியாக வந்து இருக்கிற ரூம் வந்து எப்பவுமே சுமாராக தானே இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு ஆப்ஷன் இல்லை, இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சகோதரிகளும் அங்கே போகிறாங்க. அங்கே வந்து இவங்களுக்கு ஒரு பெ ஒரு சர்ப்ரைஸ் வந்து காத்துட்ருக்கு. அந்த ரூம் வந்து ஃபுல்லாக எம்டியாக இருக்குது. அங்கே ஒரே ஒரு thiruchendur முருகர் ஃபோட்டோ மட்டும் ஸ்டிக்கரில் ஒட்டி வச்சுருக்காங்க. அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், இது யார் ஒட்டினா அப்படின்னு கேட்டால் அது யாருன்னே தெரியல, இதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் ஒட்டல, அது ரொம்ப நாளாக அப் அப்படி தான் இருக்குது அந்த ரூமில் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு அப்போ தான் வந்து மிகப்பெரிய ஒரு தைரியம் வருது. முருகப்பெருமான் இந்த ரூமில் நமக்காக வெயிட் பண்ணும்போது வேல் இருக்கும்போது நமக்கு என்ன, ஏன்னா அவங்க பூஜை பண்ணி வேலையும் கூட எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
இப்போ அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தைரியம் வருது. இதுக்கப்புறம் தான் அவங்க சொல்றாங்க, இதுக்கப்புறம் தான் என்னோட miracles வந்து அந்த அ அதிசயங்களோட இது அதிகமாயிட்டே போச்சு அப்படின்ட்டு. இப்போ சகோதரிக்கு ஒரு நாள் வந்து அ கனவு வருது. ஒ- ஒரு ஒரு நாள் நைட்டு வந்து கனவு வருது. முருகப்பெருமான் வந்து பளிச்சுன்னு வராரு. அ அவ்வளோதான். ஒரே ஒரு ஃப்ளாஷ் மட்டும் வருது. அதோட அவர் போயிடுறாரு, அவ்வளோதான். சரி, சகோதரி வந்து அதையும் கேஷுவலாக எடுத்துக்காங்க. அண்ணன் கனவுல வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி அப்படி அப்படியே எடுத்துகிட்டு ஃப்ரீயாக விட்டாச்சு. அடுத்த நாள் வந்து ஒரு சகோதரி என்னன்னா, அவங்க காலேஜ்லேருந்து நீ நம்ம இது வயலூர் கோயிலுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வயலூர் கோயில் பற்றி, அது murugan கோயிலோ, அது மிகப்பெரிய ஒரு பாப்புலரான கோயிலோ, அருணகிரிநாதருக்கு மிக நெருக்கமான கோயில், இதெல்லாம் எதுவுமே சகோதரிக்கு தெரியாது. சரி போகலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் அவங்க வந்து பஸ்ஸில் போகும்போதே வந்து அவங்களுக்கு பீரியட்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆன மாதிரி ஒரு ஃபீலிங் ஆயிடுச்சு. ஜென்ரலாகவே பீரியட்ஸ் வரதுக்கு நமக்கு ஒரு டூ த்ரீ டேஸ் முன்னாடியே வந்த மாதிரியே இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ். அதனால் இவங்களுக்கு ஒரே சந்தேகம், பீரியட்ஸ் வந்துருச்சா இல்லையான்னு தெரியலையே, வந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்ச பட்சத்தில் நம்ம கோயிலுக்கு போகிறது மிகப்பெரிய தப்பாயிரும், அதனால் என்ன பண்ணலான்னு தெரியலையேன்னு அவங்களுக்கு பயங்கர ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்போ அடுத்த ஸ்டாப்பில் வந்து அவங்க ஹாஸ்டலுக்கு போகிற மாதிரி இருந்தால் அடுத்த ஸ்டாப்பில் இறங்கணும், இல்லைன்னா வந்து பஸ்லேயே இருக்கணும். அப்போ வந்து இறங்கலாமா வேணாமா அப்படின்னு மிகப்பெரிய ஒரு குழப்பமாக இருக்கும்போது, முருகா நீ தான் எனக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே வேண்டிட்டு அவங்க வந்து கண்ணை இறுக்க மூடி வேண்டிக்கிறாங்க. அப்போ தான் இவங்க சீட்டுக்கு முன்னாடி உட்காந்துட்டு இருந்த சீட்டில் ரெண்டு லேடிஸ் இருக்காங்க. அதில் ஒருத்தங்களை பார்த்து இன்னொருத்தங்க சத்தமாக அதட்டுறாங்க, எங்கே நீ இறங்க பார்க்குற, இறங்கவெல்லாம் வேணாம், இது உன் இடம் கிடையாது, நீ கம்முன்னு உட்காரு அப்படின்னு சொல்லி அதட்டுறாங்க. உனக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு. அப்போவா இவங்களுக்கு தூக்கி வாரி போடுது. இது முருகர் வேண்ட வேண்டாம் இப்படி ஒரு குரல் வருது, அப்போ கண்டிப்பாக நம்ம கோயிலுக்கு போகணும், நம்ம இறங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போய் அங்கே தரிசனம் பண்ணும்போது தான் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது இன்ப அதிர்ச்சி காத்துட்ருக்கு. அங்கே சன்னதியில் முருகப்பெருமான் வந்து பார்க்கும்போது தான் நேற்று நைட்டு கனவுல வந்த முருகப்பெருமான் ஆஸ் சச் அப்படியே வந்து கனவுல வந்திருக்காரு. அதே அலங்காரத்தோட அதே முக அமைப்போட வந்து முகலட்சணத்தோட வந்திருக்கிறது. ஓகே, நம்ம இன்னைக்கு வயலூருக்கு வந்து முருகப்பெருமான் அழைச்சிக்கிறதுக்கு ஆனால் நேரம் தான் வந்து நே அதுக்கான குறியாக தான் வந்து நேற்று வந்திருக்காரு அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியுது. அவங்களுக்கு பேச்சு மூச்சே வரல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு ஒன்று நோட் பண்ணுறாங்க, கோயில் ரொம்ப கூட்டமாக இருக்குது. அப்போ ஒருத்தர் வந்து வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரி ஓகே நம்ம எடுத்து தர சொல்கிறார் போல் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து வீடியோ எடுக்கிறாங்க. வீடியோ வந்து கோயில் சுற்றி அந்த க்யூவில் நிற்கிறது எல்லாமே வந்து வீடியோவில் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இது எதுக்கு யாருக்கு அனுப்பணும் அப்படின்னு கேட்டால் அவர் வந்து இல்லை இல்லை அது உங்களுக்கு தான், நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு ஒன்றுமே புரியல, அவங்கள முன்ன பின்ன பார்த்ததும் இல்லை, இது என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வீடியோ ஜென்ரலாக ஃபோட்டோவே எடுக்க விட மாட்டாங்க. இவங்களுக்கு ஒரே இன்ப அதிர்ச்சி. சரி இதை வந்து வீடியோ எடுத்து நம்மளையே வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக சொல்கிறாங்கன்னா முருகனையே வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி அவங்களுக்கு ஒரே சந்தோஷமாயிருது. அப்போ தான் ஒன்று நோட் பண்ணுறாங்க. அவர் வந்து சொல்கிறாரு, இன்னைக்கு வந்து அன்னதானம் போடுறாங்க, கண்டிப்பாக சாப்பிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. சகோதரிக்கு ஆனால் வந்து யோசனையாக இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு எட்டு மணிக்கு ஹாஸ்டல் மூடிடுவாங்க, அதனால் அதுக்குள்ளே போகணும், அதனால் லேட் ஆகிடும்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிட்டு இல்லை இல்லை பரவாயில்லைங்க அப்படின்றாங்க. ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சா சாதம் பரிமாறுவாங்களா அவங்கள பார்த்து, இங்கே பாருங்கள், இவங்களை முதல்ல இவங்களுக்கு போடுங்க, இவங்களுக்கு லேட்டாச்சு, இவங்க போகணும், இவங்களுக்கு முதல் பரிமாறுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு ஒரே ஷாக்காக இருக்குது. நான் எதுவுமே சொல்லவே இல்லையே, நான் வந்து சீக்கிரம் போகணும், லேட்டாச்சுன்னு எதுவுமே சொல்லலையே, இவருக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. சரின்னு வந்து சாப்பிட்டுட்டு அவங்க வந்து கிளம்புறாங்க. இது எல்லாமே வந்து ஒரு நேற்று நைட்டு வந்த கனவு வச்சு யோசிச்சு பார்க்கும்போது ஒன்று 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 வந்து முருகப்பெருமான் வந்து இவர் கோயிலுக்கு இவங்களை வரவழைச்சிட்டதும் பஸ்ஸில் இறங்க விடாமல் பண்ணி கோயிலுக்காக வர வச்சு உனக்கு வீடியோவாக எடுத்து நான் கூடயே வரேன்னு வீடியோ எடுக்க வச்சு இவங்க வந்து சாதமும் ஐ மீன் அன்னதானமும் சாப்பிட வச்சு அவர் வீட்டுக்கு வந்து அமுச்சு வைக்கிறாரு. அப்படி ஒரு திருப்தியான ஒரு இது வந்து இவங்களுக்கு கிடைக்கிது, ஒரு அனுபவம் வயலூரில் இவங்களுக்கு கிடைக்கிது. இப்படி இருக்கும்போது ஸோ இவங்க வந்து ரூம்லேயே வந்து வேல்மாறல்லாம் படித்து வேல் வழிபாடு எல்லாமே பண்ணிகிட்டே வராங்க. இவங்க பண்ண பண்ண முருகப்பெருமானோட அருள் வந்து நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. இதுக்கப்புறம் நான் சொல்கிற சம்பவங்கள் கேட்டால் உங்களுக்கே புரியும். இப்போ என்னென்னா, அடுத்தது ஒரு நாள் இவங்க கோயிலுக்கு போகிறாங்க. பங்குனி உத்திரம்னு நினைக்கிறேன் அவங்க சொல்ல வந்தது. கோயிலுக்கு முருகப்பெருமானோட திருக்கல்யாணம் வந்து நான் பார்க்கறதுக்காக நான் வந்து போயிருந்தேன். ஆனால் வந்து அங்கே வந்து நான் எனக்கு கோயிலில் வந்து அது முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலாக அது வந்து கல்யாணம் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அங்கேருந்து கிளம்பி இன்னொரு கோயிலுக்கு போங்க அப்படின்னாங்க. இன்னொரு கோயிலுக்கு போய் நான் பார்த்தேன். ரொம்ப திருப்தியாக இருந்தது. பார்த்துட்டு ரிட்டன் வந்து வண்டியில் வரேன். வண்டியில் வரும்போது எனக்கு ரோடு வந்து கிளியராக இருக்குது, எந்த ஒரு என்ன சொல் குண்டு குழி எதுவுமே இல்லாமல் இருக்குது. என் வண்டியிலையும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் வண்டியில் போக போக எனக்கு திடீர்னு ஒரு பெரிய வேல் வந்து இரும்பு வேல் வந்து ரோட்டில் விழுந்தா எப்படி சவுண்ட் வரும் அந்த மாதிரி கேட்குது. நான் டக்குன்னு வண்டியை நிறுத்திட்டு நான் உடனே வண்டியிலேருந்து தான் ஏதாவது கல் விழுந்துருச்சா என்னன்னு எல்லாமே நான் பார்க்குறேன். ரொம்ப தூரத்துக்கு முன்னாடி பின்னாடி எதுவுமே இல்லை. எனக்கு நல்லா தெரியுது அது ஒரு மெட்டலில் ஒரு இரும்பு இரும்பு பொருள் விழுந்த சவுண்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து எனக்கு என்னன்னு புரியல, நான் வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்றாங்க. இப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு நாள் இவங்க அருணகிரிநாதர் படம் வந்து பார்த்துட்டு இருந்திருக்காங்க யூடியூப்பில். அந்த படம் நானும் பார்த்துருக்கேன். ஸோ இவங்க அந்த படம் பார்க்கும்போது இவங்களுக்கு இவங்க தம்பி ஞாபகம் வந்துடுது. ஏன்னா அருணகிரிநாதர் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா அவங்க அக்கா வந்து மிகப்பெரிய ஒரு பங்கு வச்சிருப்பாங்க வகிச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு பெத்தவங்க வந்து சின்ன வயசுலேயே இறந்தோன்னா அவங்க அக்கா வந்து இவருக்காகவே உயிரோடு இருந்து வளர்த்துவாங்க. அப்படி இருக்கும்போது அது பார்க்கும்போது இவங்க ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டு அவங்க தம்பி ஞாபகம் எல்லாம் வந்துடுது. அருணகிரிநாதர் அவங்க அக்காவோட தியாகத்தை நினச்சி ரொம்ப வந்து பூரிச்சு போய் இவங்க முரு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. படம் பார்க்கும்போது ரொம்ப எமோஷ்னலாக அழுதுட்டு முருகப்பெருமான் கிட்ட ஒரு வேண்டுதல் வைக்கிறாங்க. முருகா, அவங்க ரெண்டு பேரையும் மேலே வந்து ஒன்றாவே வச்சிரு, எப்பயும் எப்பயும் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சந்தோஷமாகவே இருக்கணும். அவங்க கீழே தான் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, நான் மேலேயாவது ஒ சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சி அழுதுருக்காங்க. ஒரு வித்தியாசமான வேண்டுதலில் அவங்க வேண்ட வேண்ட இதுக்கு முன்னாடி வண்டியில் வரும்போது என்ன ஒரு சவுண்டு கேட்டுச்சோ அதே மாதிரி அவங்க ரூம்குள்ளே எக்ஸாக்ட்லி சேம் சவுண்டு அவங்க ரூம்குள்ளே திடீர்னு ஒரு வேல் விழுகிற சவுண்டு கேட்குது பலமா. அப்போது அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டது. ஏன்னா, அவங்க உட்கார்ந்துட்டு தான் படம் பார்த்துருக்காங்க. படம் பார்த்து முடிச்சாச்சு. அவங்க அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்கும்போது, ஒரு வேல் விழுகிற சவுண்டு கேட்குது. அது முருகப்பெருமான் கிட்ட அருணகிரிநாதருக்காக வேண்டும்போது, அதுவும் அழுது வேண்டும்போது அந்த சவுண்டு கேட்குது. இந்த இடத்துல எனக்கு புரிஞ்சது என்னன்னா, இந்த வேலோட சவுண்டு மேபி அது அருணகிரிநாதரோட அருள்வா அருளா இருக்கலாம். அவருடைய கருணையினால இருக்கலாம் அப்படின்னு தோணுது. முருகப்பெருமான், அருணகிரிநாதர், வேல் நம்ம எல்லா எல்லாமே நமக்கு ஒண்ணு தான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ, இப்போ அவங்களுக்கு தெளிவா புரிஞ்சது. அன்னைக்கு அன்னைக்கும் இதே சவுண்டு தான் கேட்டது. முருகப்பெருமானோட அந்த திருக்கல்யாணம் பார்த்துட்டு வரும்போது சரி, இப்பவும் சரி ஒரே சவுண்டு தான். ஸோ ரெண்டுமே வேல் தான் அப்படிங்குது. இதை யாருக்கிட்ட நம்ம சொல்ல முடியும்? வெளியே சொன்னா இதை நம்ப கூட மாட்டாங்க. ரூம்மேட் வந்து கம்ப்ளீட்லி வேற ரிலீஜன், அவங்களும் நம்ப மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கால் பண்ணி சொல்லிட்டு கதறி கதறி அழுதுருக்காங்க. எனக்கு வேல் என் கூட என் பக்கத்துலேயே வேல் விழுந்த சவுண்டு எனக்கு கேட்டுச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுருக்காங்க. அவங்களுக்கு என்ன ஒரு நம்பிக்கை அப்படின்னா, இதே மாதிரி சிமிலராக எனக்கு ஒரு சம்பவம் நடந்து ஆல்ரெடி நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதனால சகோதரிக்கு வந்து ஓகே இந்த மாதிரி கூட விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்குது. அதே மாதிரி அவங்க எனக்கு அனுப்பிச்சிட்டு, எங்கள் அம்மாவை தவிர நான் உங்களுக்கு தான் சொல்கிறேன், ஏன்னா உங்களால் மட்டும்தான் அது புரிஞ்சுக்க முடியும், இல்லை வேறு யாரும் நம்ப மாட்டாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களோட அனுபவம் அப்படி. இப்போது அடுத்த விஷயத்துக்கு வருவோம். இப்போ இன்னொரு சின்ன விஷயத்த சொல்லிட்டு அதுக்கப்புறமா ஒரு பெரிய விஷயம் இருக்குது, அதை நான் சொல்கிறேன். இப்போ இவங்க வந்து வேல்மாறலோட பலன் வந்து தெரிஞ்சதுக்கப்புறம் மற்றவங்களுக்கும் வந்து இவங்க ஷேர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படிதான் இவங்க ஒரு ஃப்ரெண்ட்ஸ், இவரோட இவங்களோட ஒரு ஃப்ரெண்டுக்கு அந்த பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது. அப்போ அவங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கு, நான் போட்ட வீடியோ வந்து ஒருத்தங்க பிசிஓடிக்கு வேல்மாறல் படித்து விபூதியை டெய்லியும் சாப்பிட்டு வந்தே சரியாச்சு அப்படின்னு நான் சொன்னது. சரி அந்த வீடியோ அவங்களுக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேடுறாங்க தேடுறாங்க கிடைக்கல. ஏன்னா அந்த வீடியோ ஆக்சுவலி நான் டெலீட் பண்ணிட்டேன். அது ஒரு ப்ரைவசி காரணமாக வந்து அவங்களோட ஹஸ்பண்ட்க்கு அது பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக நான் வந்து அதை டெ உடனே டெலீட் பண்ணிட்டேன் அன்றைக்கி அந்த வீடியோவை. ஸோ இவங்களுக்கு கிடைக்கல, எங்கே போச்சுன்னு தெரியலையே, அக்கா டெலீட் பண்ணிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, சரி ஏதோ ஒரு வேல்மாறல் அது சேர்த்து எடுத்து அனுப்பிச்சி விடுவோம், இந்தா பார்த்துக்கோ இதுதான் அப்படிங்கிற மாதிரி அனுப்பிச்சி விடுவோம்னு சொல்லி அனுப்பிச்சுட்டு இருக்காங்க. தம்ப்நெயிலில் வந்து சம்மந்தம் இல்லாமல் ஒன்று தான் இருந்திருக்கு. அந்த பொண்ணு அதை பார்த்துட்டு அவள் கால் பண்ணி, ஓகே இப்போ இவங்க வந்து வேல்மாறல் படித்து அந்த விபூதியை சாப்பிட்ட மாதிரியே நானும் சாப்பிடவா அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னது, நான் ஏதோ தான் அனுப்பிச்சேன், அந்த வீடியோ தான் கிடைக்கலையே, இது என்ன இப்படி சொல்கிறான் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா இவங்க வந்து அந்த பர்டிகுலர் வீடியோ வந்து மெடிக்கல் மிராக்கிள் சம்மந்தப்பட்டது தான். அதில் வந்து ஒரு டாக்டரே வந்து எல்லாருக்கும் வேல்மாறல் புக் வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருப்பேன் ஒரு சம்பவத்தில். அது வந்து அவங்களுக்கு போயிருக்கு. அதே மாதிரி விபூதி சாப்பிட்ட இதுவும் போயிருக்கு அவங்களுக்கு. அப்போ தான் வந்து இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, முரு முருகப்பெருமான் அவங்களுக்கு என்ன சேர்க்கணுமோ நான் ரேண்டமாக எடுத்து அனுப்பிச்சா கூட கரெக்டான விஷயத்தை தான் கொண்டு போய் அவர் சேர்த்துருக்காரு. ஏன்னா அந்த பொண்ணுக்கும் அந்த murugan முருகப்பெருமானோட கருணை இருக்குது, இந்த இதை தான் நீ படிக்கணும் அப்படின்னு அவரே சொல்கிற மாதிரி அமைச்சிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. இது இது ஒரு சின்ன விஷயம் நடுவில் நடந்திருக்கு.
இதுக்கப்புறமா இவங்க வந்து இவங்களும் அந்த சகோதரி இருக்காங்கல்ல, அவங்க வந்து அ மிடில் ஈஸ்ட் துபாய் அந்த மாரி அங்கேருந்து படிச்சுட்டு வந்தவங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம ஊர்ல ட்ரெயின் ட்ராவல் எல்லாமே ரொம்ப பயம். ஸோ ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க திருச்சிக்கு ட்ரெயின்ல போயிருக்காங்க. அதனால இவங்க வந்து சகோதரி முன்னாடி எ ஒரு ஸ்டேஷன்லேயே ஏறிடுவாங்க. அடுத்த ஸ்டேஷன்ல தான் வந்து அந்த பொண்ணு ஏறும். அந்த பொண்ணுக்கு ரொம்ப பயம் என்னன்னா, நான் ஸ்டேஷன்ல கீழ தான் நிப்பேன். எனக்கு ட்ரெயின் ஏறுனாலே பயம். அ நீ வந்து எ அந்த குயிக்கா இறங்கி என்னை வந்து என் கூடயே என்னை ஏத்தி விடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு பயம். அ சரின்னு இருக்காங்க இவங்களும். அ அதே மாரி அவங்க ஸ்டேஷன்ல வந்து இவங்க முன்னாடி ஏறி வந்திருக்காங்க. அவங்களும் வெயிட் பண்ணியிருக்காங்க. அ நின்னோனே இவங்களும் இறங்கி அ அவங்கள கண்டுபிடிச்சு கூப்பிடுறதுக்குள்ளேயே அ அந்த ஸ்டேஷன்ல ட்ரெயின் வந்து அவ்ளோ ஷார்ட்டா நிக்கும்னு சகோதரி எதிர்பார்க்கல. எடுத்துட்டாங்க. வண்டி வந்து எடுத்துட்டாங்க. அதனால அவசரமா இவங்க போயி அ ஏறுற மாரி இருக்கு. அம் இவங்க ஏதோ ஆப்போசிட் சைட்ல போய் விழுக போயிட்டாங்க. ஆக்சுவலா. ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து ட்ரெயினுக்கு பக்கத்திலேயே இவங்க வந்து விழுக போயிட்டாங்க. அப்பதான் எங்கிருந்தோ ஒரு கை வந்து இவங்கள தூக்குது. அந்த கை பார்த்தீங்கன்னா, அந்த கைக்கு சொந்தக்காரர் அவர் ஒரு காவி வேட்டி போட்டிருக்காரு. ருத்ராட்ச கொட்டை மாலை போட்டிருக்காரு. அவர் முகத்தை இவங்க பார்க்கல. ஆனா, அவங்க தூக்கும்போது அவங்களோட அ உடல் அமைப்பு, ட்ரெஸ் எல்லாமே தெரியுது. அ அவங்க ஒரே அது எப்படி என்ன பண்ணாருன்னே தெரியல. ஒரே சமயத்துல ரெண்டு பெண்களையும் வந்து அவர் உள்ள இழுத்து போட்டாரு. அப்புறமா அப்படி உட்கார்ந்து ஆசுவாசப்படுத்தி அவருக்கு thanks சொல்லலாம் அப்படின்னு நிமிரும்போது, அவர் அங்க காணோம். அந்த பெட்டியில தான் இருக்கணும். ஏன்னா, அ இந்த சைடு போறக்கு வழியே கிடையாது. இவங்கள தாண்டி தான் போகணும். அது எப் எப்படி போகவே இல்லையே! நம்மள தாண்டி போகவே இல்லையே! இந்த ஃபியூ செகண்ட்ஸ்ல வந்து எப்படி போயிருப்பாங்கன்னு தேடி பார்த்துட்டு இவங்க விட்டுட்டாங்க. இப்போ உங்களுக்கு கிட்டத்தட்ட எல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஆனா சகோதரிக்கு இப்ப வந்து இப்ப வரைக்கும் அது யாரு என்னன்னு தெரியல. இப்படி இருக்கும் பட்சத்தில ஒரு சில வாரங்கள் எல்லாமே போகுது. அவங்களுக்கு அந்த அந்த சம்பவத்த வந்து அவங்க ஃபுல்லா மறந்தே போயிட்டாங்க. இப்போ இப்ப தான் ஒரு கனவு அவங்களுக்கு வருது. சகோதரி அ வயலூர் கோயில்ல வந்து அ மாரி ஒரு கோயில்ல திருவிழால இருக்காங்க. திருவிழால இருக்கும்போது இவங்கள கெட்ட எண்ணத்தோட ஒரு நாலஞ்சு பேர் வந்து அம் தொரத்திட்டு வர்றாங்க சகோதரிய. இவங்க கூட்டத்துக்கு நடுவுல பூந்து பூந்து அவங்க வந்து போறாங்க. அப்ப போகும்போது ஒரு கைய வந்து இவங்கள இழுக்குது. அந்த கை திரும்பியும் அது யாரு அப்படின்னு பார்த்தா, அந்த அ ரயில்வே ஸ்டேஷன்ல பார்த்த அதே லட்சணங்களோட ஒருத்தர் வந்து காவி வேட்டி கட்டிட்டு, ருத்ராட்ச மாலை போட்டுட்டு, அம் பட்டையெல்லாம் இட்டுட்டு, அவர் தான் வந்து இழுக்கிறாரு. அவர் கையில வேல், பெரிய வேல் வச்சிருக்காரு. ஆ இதெல்லாமே கனவுல நடக்குது. ஓகேங்களா? இந்த சம்பவம். ஸோ, அவர் இது அவங்க இழுத்ததுக்கப்புறம் அ சகோதரிய வந்து அ புரொடெக்ட் பண்ணிட்டு, அந்த பின்னாடி துரத்திட்டு வந்தவங்கள வேலாலேயே வந்து தாக்குறாரு அவரு. அவங்க எல்லாரும் ஓடி போயிடுறாங்க. அப்ப சகோ சொல்றாங்க சகோதரி, அந்த கனவுல நான் வந்து ரொம்ப ரொம்ப புரொடெக்டடா, சேஃபா ஃபீல் பண்ணேன். அதாவது எங்க அம்மா, அப்பா, தம்பிக கிட்ட கே கூட கிடைக்காத ஒரு சேஃப்டி எனக்கு அந்த ஒரு புரொடெக்ஷன் அன்னைக்கு நான் கனவுல ஃபீல் பண்ண முடிஞ்சது. அது வார்த்தைகளாலே சொல்ல முடியாது. அப்புறமா அவங்க முழிச்சதுக்கு அப்புறமா தான் அவங்களுக்கு புரியுது. சாட்சாத் ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து காப்பாத்துனது முருகப்பெருமான் தான். அதனால தான் பெட்டிக்குள்ளேயே இருக்க வேண்டியவங்க ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்ல வந்து காணாம போயிட்டாங்க.
அவ்ளோ நே நல்லா யோசிச்சு பாருங்க. அவ்ளோ நேரம் ஒருத்தங்க அந்த வ- வண்டி அந்த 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 ஸ்டெப்பு கிட்டயே இருந்தா தான் ஒருத்தங்க ஏற போறாங்க, விழுக போறாங்கன்னு தெரியும். அவங்க மூவ்மெண்ட்ல இருந்தா அது தெரியாது. ஒரு அதே இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருந்தா தான் தெரியும். அத்தனை நேரம் அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்க இந்த ரெண்டு பொண்ணுங்களை காப்பாத்துனதுக்கு அப்புறமா எங்க போயிட்டாரு? ஏன் நிக்கல? மூவ்மெண்ட்ல இருக்கிறவங்க மூவ் ஆகுறது ஓகே, அங்கேயே நின்றுருந்தவங்க ஏன் அவசரமா போகணும்? அதனால சகோதரிக்கு இப்ப எல்லாமே புரியுது. எனக்கு அது புரியலங்கிற பட்சத்துல தான் முருகப்பெருமான் அப்படி ஒரு கனவை கொடுத்து அன்னைக்கு வந்தது நான் தான். ஏன்னா கையில வேலோட வரும்போது மட்டும்தான் எனக்கு புரிஞ்சுது அது முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் அந்த அந்த மாதிரி ஒரு ப்ரொடெக்ஷன். ஓகே, இதுதான் கடவுளோட ப்ரொடெக்ஷன், இதுதான் வந்து கடவுள் நம்மளை வந்து பார்த்துக்கிறாரு, அவர் நம்மளை காப்பாத்துவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீலிங் வருது இல்லைங்களா? அந்த ப்ரொடெக்ஷனை சகோதரி வந்து கனவுல ஃபீல் பண்ணியிருக்காங்க. அது வந்து வார்த்தைகளால சொல்ல முடியாது அப்படிங்கிறாங்க. எ- உண்மையாவே இந்த மாதிரி குடுப்பினை எத்தனை பேருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா சகோதரி ஃபீல் பண்ணது என்னவா இருக்கும்னு எனக்கே வந்து என்னால வந்து அந்த கற்பனை பண்ண முடியல. அவங்க அந்த கடவுளோட ப்ரொடெக்ஷனை அந்த கனவுல ஃபீல் பண்ணியிருக்காங்க. முருகப்பெருமான் புரிய வச்சிருக்காரு, நான் தாம்மா உன்னை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லி புரிய வச்சிருக்காரு. இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு ச- நல்லா பாருங்க, இங்கேயும் வேல் வச்சு தான் அவர் வந்து அடிச்சிருக்காரு. வேல் வச்சு தான் அந்த எதிரிகளை வந்து தாக்கியிருக்காரு. அதையும் நீங்க நோட் பண்ணணும். இது ஒரு நாள் சகோதரி velmaaral பூஜை பண்ணும்போது அ தண்ணியில வந்து முருகப்பெருமான் அந்த மயில் மேல உட்காந்துட்டு இருக்கிற அந்த காட்சி வந்து அப்படியே வந்து சகோதரிக்கு காட்டியிருக்காரு. அவங்க வந்து அதை ஃபோட்டோவா எடுத்து வச்சிருக்காங்க. அ அவ- இந்த மாதிரி velmaaral பூஜையும் போது அ ஊதுபத்தியில அ என்னென்னமோ வருதே, இது மாதிரிலாம் நமக்கு வருமா அப்படின்னு சொல்லி ஒரு நாள் நினைக்கும் போது உடனே அவர்கள் அவர் அவரு வந்து அவங்களுக்கு கொடுத்த பரிசு தான் இது. ஒருத்தங்க velmaaral படிக்கும்போது இந்த மாதிரி அறிகுறிகள் வருது, கனவு வருது, அவங்களுக்கு என்ன கோயில் வந்து ஏற்ற கோயில் எது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயிலுக்கு வர வைக்கிறாரு. வர்றதுக்கு முன்னாடி அந்த கோயில் மூலவரே வந்து கனவுல தரிசனம் கொடுக்குறாரு. ஒருத்தங்க எக்ஸாமில் பாஸ் பண்ண வைக்கிறாரு, உயிரையும் காப்பாத்துறாரு. வேலோட சவுண்டு மூலமா அவங்களுக்கு நம்பிக்கையை பல மடங்கு அதிகமா கொடுக்குறாரு. அம்மா அப்பா கூட பிறந்தவங்க தராத ஒரு பாதுகாப்பை ஒரு கனவுல வேல் வந்து உணர வைக்குது. இதுதான் நான் உனக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பாதுகாப்புன்னு சொல்லி உணர வைக்குது. வேல்னால அப்ப என்னதான் முடியாது? நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு velmaaral அப்படிங்கிற ஒரு பாட்டு அப்படியே வந்து வேலை கொண்டு வருது. வேல் வழியா முருகனை கொண்டு போய் நம்மளை சேர்த்துது. இவ இந்த சகோதரி லைஃப்ல நடந்த இது ஆக்சுவலாக வந்து அவங்க இன்னும் நிறைய நடந்திருக்குங்கிறாங்க. அது அடுத்த பாட்டில் தான் போடணும். இன்னும் அது எனக்கே தெரியாது. ஆனா இதுவே நமக்கு வந்து எவ்வளோ பெரிய விஷயங்கள் இதெல்லாம் இவங்களுக்கு நடந்ததெல்லாம். நிஜமா சொல்றேன், சத்தியமா சொல்றேன், இந்த விஷயங்களை நம்மளோட காதால கேட்க கொடுத்து வச்சிருக்கணும். இதை என் வாயால உங்களுக்கு நான் எடுத்து சொல்றதுக்கு முருகப்பெருமான் எனக்கு மிகப்பெரிய ஒரு கருணையை பண்ணியிருக்காரு. அ அதாவது இது அவங்களுக்கு நடந்தா மட்டும் தான் அது அதிசயம் கிடையாது. இது நம்ம நம்ம காதால கேட்கும்போது எவ்வளோ பெரிய நம்பிக்கை வருது. பர்சனலி நானே வந்து ஒரு டவுனான சிச்சுவேஷன்ல இருக்கும்போது தான் இவங்களோட வாய்ஸ் மெசேஜ்லாம் கேட்டேன். ஒண்ணுக்கு ரெண்டுக்கு ரெண்டரை தடவை கூட இது கேட்டேன் நானு. அப்படி இருக்கும்போது எனக்கு அப்படியே ஃபுல்லா ரீசெட் ஆகி எனக்கு வந்து அப்படியே என்ன சொல்றது? அப்படி ஒரு ஃபுல் எனர்ஜி எனக்கு வந்து கிடைச்சது. ஆ நமக்கு வேலை இருக்கும்போது என்னத்துக்கு நம்ம வந்து இப்படி டல்லா இருக்கணும் அப்படின்னு. அதே தான் உங்களுக்கும். இது மாரி இன்னும் நெறைய இது விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இந்த வீடியோ கண்டிப்பா எப்படி இருந்ததுன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்க அது கண்டிப்பா இந்த வீடியோக்கு ஒரு லைக்குக்கு அதுக்கு தகுதி உண்டுன்னு நெனைக்கிறேன். கண்டிப்பா லைக் பண்ணுங்க. நெறைய பேருக்கு இத ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.